Hi guys, welcome back to my channel. நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெளியூர்லேருந்து, அதாவது திருச்சியாக இருக்கலாம், மதுரையாக இருக்கலாம், காரைக்குடியாக இருக்கலாம், இந்த இந்த சின்ன சின்ன நகரங்களில் இருக்க ஒரு இளைஞர்கள் சென்னைக்கு வந்து ஸ்விக்கிலேயோ zomato delivery job work பண்ணலாமா? ஒர்க் பண்ணால் நிறைய சம்பாதிக்க முடியுமா? இங்கே வந்தால் என்னென்ன பிரச்சனையில் சந்திப்பீங்க, என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது, என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, ஒர்க் பண்ணலாமா? சரி, டெலிவரி வேலையை மட்டுமே முழு நேரமாக கொண்டு சென்னை வந்து மெனக்கெட்டு பஸ் ஏறி வந்து இங்கே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி ஒர்க் பண்ணலாமா அப்படின்னு தான் வீடியோ பார்க்க போகிறீங்க. தயவுசெய்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட பார்ட் டூ வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதோட கண்டினியூட்டி வீடியோ நான் போடுவேன். அதாவது எங்கெங்கே ரூம் ஸ்டே எடுத்து தங்கலாம், அது இல்லாமல் பைக் எப்படி உங்கள் ஊர்லேருந்து இங்கே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி வீடியோக்கள் போடலான்னு இருக்கேன். பார்ட் டூ வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இப்போ சென்னையில் வந்து நீங்கள் படிக்க வரீங்க, இல்லை வேறு ஒர்க்குக்கு வரீங்க அப்படின்னா தாராளமாக நான் சஜெக்ஷன் பண்ணுவேன் ஸ்விக்கியும் zomato. நீங்கள் ஒரு பார்ட் டைமாக ஒர்க் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வாரமே ஒரு ரெண்டாயிரம்லேருந்து மூவாயிரம் வரைக்கும் தாராளமாக ஏர்ன் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் இதுக்குன்னே வர்ற வர்றீங்க அப்படின்னா நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வேணான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா பர்சனல் நான் அனுபவப்பட்டிருக்கேன், நான் அனுபவப்பட்டவங்க நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு பத்தாயிரரூவா சம்பாதிக்கலாம், பதினையாயிரரூவா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து சென்னையிலேயே வீடு எடுத்து சொந்த வீடு வச்சு சென்னையிலேயே கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு ஓகே. அந்த புதுசாக சென்னைக்கு வந்து சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டால் சம்பாதிக்கலாம். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி பத்தாயிரரூவா பதினையாயிரரூவாலாம் சம்பாதிக்க முடியாது. அப்படி மா அப்படி நீங்கள் வாரம் பத்தாயிரரூவா மாதம் நாற்பதாயிரரூவா சம்பாதிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நிறைய பேர் சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. அது அவங்ககிட்ட போய் கேட்டால் தெரியும் எந்த அளவுக்கு கஷ்டப்படணும்னு. swiggy zomato பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் ரொம்பவே அதிகமாக கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஏர்னிங்ஸ் கிடைக்கும். நிறைய பேர் வந்து ப்ரோ நான் வந்து சென்னைக்கு வந்து வந்து நான் வந்து வேலை பார்த்தேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி சம்பாதிக்கலாம் முடியலை, கஷ்டப்பட கஷ்டப்பட்டால் தான் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் மற்ற அதாவது உங்களுக்கு வந்து வேறு ஒரு ஜாப் தெரியுது, அதாவது நீங்கள் ஒரு டெலிகாலிங்கோ நீங்கள் ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கோ பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஒரு பதினையாயிரம் ரூபாயோ இருபதாயிரம் ரூபாயோ ஒரு ஃபிக்ஸட் சேலரி தான் அந்த வேலைக்கு போயிருங்க. இந்த பதினஞ்சு ரூபா நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் பார்க்காட்டியும் அது எயிட் ஹவர்ஸ் ஒர்க்கு, காலைல பத்து மணிக்கு போகிறீங்களா ஈவினிங் ஆறு மணிக்கு நீங்கள் வர்றீங்களான்ற மாதிரி ஃபிக்ஸட் சேலரி அந்த பதினஞ்சு ரூபா கம்பல்சரி நீங்கள் போயிருங்க. போயிட்டு இந்த மாதிரி ஜாப்பை நீங்கள் பார்ட் டைமாக பார்க்குறதா நான் நல்லதுன்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு விஷயம் தெரியுமா தெரியலான்னு தெரியல, ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது பத்துலேருந்து பதினஞ்சு டெலிவரி ஊழியர்கள் வந்து ஆக்சிடென்ட் ஆகிறாங்க சென்னையில். ஒரு சர்வேவே சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதே ஃபுல் டைம் எடுத்து பண்ணுறது. பத்தாயிரரூவா கிடைக்குன்னா சும்மா கிடையாதுங்க. பத்தாயிரரூவாய்க்கு எந்த அளவுக்கு கஷ்டப்படணும், விடிய விடிய ஓட்டணும், கண் முழிச்சு வண்டியில் உட்காந்து பார்த்தோன்னா வழி தெரியும். எப்படின்னா பேக் ரொம்ப பெயினாக இருக்கும். வண்டியில் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு நம்மளால் உட்காரவே முடியாது. டெலிவரி வா வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே அந்த இடம் மரத்தே போயிருக்கும். அந்தளவுக்கு கஷ்டப்பட்டு தான் அவங்க பத்தாயிரரூவா சம்பாதிக்கிறாங்க. அந்த பத்தாயிரரூவா சம்பாத்தியதை மட்டும் தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதுலேயே தான் அவங்க பெட்ரோல் போட்டுக்கணும். அவங்க வா வாரம் பத்தாயிரம் சம்பாரிச்சிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு நாளைக்கு முந்நூற்றம்பது ரூபா பெட்ரோல் தாராளமாக போகணும். அதை கழிச்சாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ரூபா தான் மிஞ்சும். அது இல்லாமல் உங்கள் வண்டியை நீங்கள் swiggy zomato ஓட்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பத்துலேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் மாற்றி ஆகணும். அதுக்கு செலவு இருக்குது. மிஞ்சி மிஞ்சி போனால் உங்களுக்கு ஒரு ஐயாயிரரூபா அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு ஒரு வழி நான் சொல்கிறேன். நீங்கள் பார்ட் டைமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வேறு எந்த வேலையுமே தெரியலை, எனக்கு வந்து எந்த வேலையுமே தெரியாது ப்ரோ, எனக்கு எதுவுமே சரி வராது ப்ரோ அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு சஜெக்ஷன் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, தயவு செஞ்சு நீங்கள் வந்து பைக் ரெண்டலுக்கு எடுத்து ஓட்டுங்க. ரெண்டல் எப்படின்னா நிறைய நிறுவனங்களே வச்சுருக்காங்க. இப்போ zomato வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பைக் மாதிரி கொடுப்பாங்க. அது வந்து நீங்கள் யூ நீங்கள் ஜாயின் பண்ணும்போதே கேட்கலாம் அவங்கள்ட்ட, எலக்ட்ரிக் பைக் கொடுக்குறாங்க, அந்த எலக்ட்ரிக் பைக்கு அவங்களே சார்ஜ் பண்ணிப்பாங்க. இப்போ உங்கள் பைக்குனா மெயின்டெனன்ஸ் ரொம்பவே அதிகமாகும். இந்த எலக்ட்ரிக் பைக் அவங்களே கொடுக்குறனால உங்கள் சேலரியை வேலெட்லேருந்து அவங்களே எடுத்துறனால உங்களுக்கு ஒடே உட போகிறீங்களா ஒரு வாரம் ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா நீங்கள் சம்பாதிக்கலாம். ஆனால் உங்கள் பைக்கும் அடியாகி உங்கள் உடம்பும் வீணாகும். தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், இந்த ஜாப், அதாவது swiggy zomato, நீங்கள் எந்த ஜாப் டெலிவரி ஜாப் சென்னைக்கு நீங்கள் வந்தாலும் சரி, தயவு செஞ்சு உங்கள் உடம்பை முத பாருங்கள். வேறு ஒரு ஜாப்பை நீங்கள் வந்து தயவுசெய்து எடுத்துக்கங்க. இப்போ நீங்கள் படிச்சிருக்கீங்க, படிக்கலாட்டியும் ஒரு ஃபிக்ஸடாக ஒரு ஷோரூமுக்குள்ளே போகிறேன்னா ஒரு பேக்கிங் பண்ணுற வேலையோ ஒரு பதினஞ்சு ரூபா ஃபிக்ஸடாக ஒரு சேலரியை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஜாப்பை நீங்கள் ஒரு ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் நீங்கள் ரேபிட்டோவோ ஓலாவோ நீங்கள் என்ன நிறுவனத்தில் ஒர்க் பண்ணாலுமே உங்களால் எனக்கு தெரிஞ்சு சாலிடாக நான் சொல்கிறேன் முந்நூறுபாலேருந்து நானூறுரூவா தாராளமாக உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். அப்புறம் வீக்லி, அதாவது நல்லா உழைக்க நினச்சிங்கன்னா வீக் ஆஃப் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை ஃபுல் டே ஒர்க் பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை தாராளமாக உங்களால் ஆயிரம் ரூபா ஒர்க் பண்ண முடியும். சென்னையில் ஞாயிற்றுக்கிழமை டிராஃபிக்கும் கம்மி. வாரம் இது மூலியமாகவே உங்களால் ஒரு மூணு ரூபா சம்பாதிக்க முடிஞ்சுன்னா உங்களுடைய ஏர்னிங்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கும். முழுக்க முழுக்க இந்த ஜாப்பை நம்பியே வந்தீங்க அப்படின்னா வர வேணான்னு சொல்லலை, முடியாத பட்சத்துக்கு பாருங்கள், தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஐடி ஐடி சம்பளத்தோடு அதிகமாக வாங்க முடியும். டெலிவரி ஜாப்லாம் அப்போல்லாம் கிடையாது. swiggy zomato பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ரூபாயும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு வேலை பார்க்குறவன்ட்ட கேட்டால் சொல்லுவாங்க. நம்ம சொல்லலாம் பத்தாயிரரூவா கொடு வாங்குறான்பா அப்படின்னு. அந்த பத்தாயிரரூவா வாங்குறதுக்கு அவன் எவ்வளோ கஷ்டப்படணும் தெரியுமா? காலைல ஆறு மணிக்கு போயிடுவான், சாயங்காலம் வீட்டை ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுப்பான், திருப்பி நைட்டு பதினொரு மணிக்கு ஓட்டுவான். ஓட்டிட்டு தான் அந்த சம்பாதிக்க முடியுது அவனால். ஆனால் நீங்கள் ஆஃபீஸில் ஒரு ஒர்க்கு ஃபிக்ஸடாக பதினஞ்சு ரூபா வந்துருச்சு அப்படின்னா இதில் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் நீங்கள் ஏர்ன் பண்ணி உங்கள் செலவுக்கோ பாக்கெட் மணி வச்சிருக்கும் போது பதினஞ்சு ரூபா வீட்டுக்கு நீங்கள் தாராளமாக அனுப்பலாம். ஆனால் தயவு செஞ்சு நீங்கள் சென்னைக்கு வரதா இருந்தால் இந்த ஜாப்பை மட்டுமே நம்பி வராதிங்க அப்படின்ற என்னுடைய கருத்து, இது என்னுடைய பர்சனல் அபிப்பிராயம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யார் ஒர்க்கே தெரியாது, இப்போ தான் காலேஜ் முடிச்சிருப்பீங்க அப்படின்றப்ப இந்த ஜாப் ஒர்க் கிடைக்கிற வரைக்கும் கூட ட்ரை பண்ணலாம். ஆனால் இதே